Wales missionary. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. ஏசாயா அதன் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். இயேசுவின் பின்னே போக துணிந்தேன் என்ற பாடலின் சரித்திரம் இயேசுவை விசுவாசிக்கிறதுக்கு இன்னும் பயனுள்ள விதத்தில் இருக்கும் என நம்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் ஆவிக்குரிய எழுப்புதல் இங்கிலாந்து வேல்ஸ் தேசத்திலே எழுப்பப்பட்டது. அந்த எழுப்புதலின் போது அநேகர் மனம் திரும்பினார்கள். தங்கள் வாழ்க்கையை ஆவிக்குரிய விதத்தில் வாழும்படி ஒப்பு கொடுத்து தேசமெங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி கடந்து போனார்கள். இந்த எழுப்புதலுக்கு பிறகு ஒருவர் கடல் கடந்து இந்தியாவின் வடகிழக்கு பகுதிக்கு வந்தார். இந்த நாளில் இருப்பது போல வடகிழக்கு பகுதி பல மாநிலங்களாக பிரிக்கப்படவில்லை. நூற்றுக்கணக்கான பழங்குடி மக்களை உள்ளடக்கிய பகுதி அசாம் என்று அழைக்கப்பட்டது. அதில் நாகா என்ற பழங்குடியினம் ஒன்று காரோ மலைப்பகுதியில் இருந்தது. அவர்கள் ஆதிவாசிகளாக இருந்தார்கள், கொடூரமானவர்களாக இருந்தார்கள். அவர்கள் சமுதாய வழக்கப்படி அந்த சமுதாயத்து ஆண்கள் மனித தலைகளை சேகரிக்க வேண்டும். அதாவது உயிரோடு உள்ள மனிதர்களின் தலைகளை வெட்டி எடுத்து சேர்த்து வைக்க வேண்டும். அதனால் அவர்கள் தலை வெட்டுபவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் எவ்வளவு மனித தலைகளை சேகரித்து வைக்கிறானோ அவ்வளவுக்கு அவன் பலனுள்ளவனாகவும் மனைவியை பாதுகாக்கிறவனாகவும் இருப்பான். அதனால் திருமணமாகாத வாலிபர்கள் மனித தலைகளை வெட்டி தன் வீட்டின் சுவரில் தொங்கவிட்டு இருப்பார்கள். இப்படிப்பட்ட கொடூரமான மனிதர்கள் மத்தியில் இயேசு கிறிஸ்துவின் அன்பையும் விசுவாசத்தையும் சமாதானத்தையும் அறிவிக்கும்படி வேல்ஸ் மிஷனரிகள் வந்தார்கள். காட்சி ஒன்று.
டேய் நிறுத்துங்கடா, இப்போதான்டா நான் சந்தோஷமா இருக்கேன்.
ஏன் தலைவரே?
நம்ம தெய்வம் இன்னைக்கு சந்தோஷமா இருக்குடா. நாம எப்போதும் இல்லாத அளவுக்கு நம்ம தெய்வத்துக்கு தலைகளை கொண்டு வந்திருக்கோம். அந்த சந்தோஷம் தான்டா.
எல்லாம் அந்த கடவுளோட ஆசியும் உங்க வழி நடத்தலும் தான் தலைவரே.
ஹா, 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 ஹா. வாங்கடா, நம்ம என்ன தலைகளை கொண்டு வந்து நம்ம தெய்வத்தை சந்தோஷப்படுத்தி நம்ம பலத்தை திருப்பிப்போம். ஹே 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 ஹே.
காட்சி இரண்டு. இந்த கொடூரமான மனிதர்கள் மத்தியில் கிறிஸ்துவை அறிவிக்க மேல் மிஷனரிகள் வருகிறார்கள்.
இந்த கொடூரமான மனிதர்களின் மத்தியில் கடவுளின் அன்பை சொல்ல முடியுமா?
நிச்சயமாக செல்ல முடியும். அதனால தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். ஜெபித்து விட்டு கடந்து செல்லலாம்.
காட்சி மூன்று.
என்ன, யாருமே காணோம். எல்லாரும் எங்க போயிட்டாங்க?
அங்க பாரு, மூன்று பேர் வந்து கொண்டிருக்காங்க. நம்ம முதல்ல அவங்களுக்கு சொல்லுவோம். டியர் பிரதர்ஸ்,
டேய் இங்க பாருடா, முசு முசுன்னு ரெண்டு வெள்ளைக்காரங்க வந்திருக்காங்க. எங்க இருந்துடா வரீங்க?
எங்க இருந்தா வந்த என்னடா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்கள தலைகளை வெட்டி நம்ம தொங்க போறோம். அப்புறம் எங்களை பத்தி என்னமோ சொன்னியே.
அவன் என்ன சொன்னா என்னடா, விடுடா. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த வெள்ளை கொக்குங்க தலையை வெட்ட போறது தானே.
சகோதரரே, நாங்க உங்களுக்கு கிறிஸ்து இயேசுவை பற்றின நற்செய்தியை சொல்கிறோம். அதன் பிறகு நீங்க என்ன என்ன செஞ்சாலும் எங்களுக்கு பரவாயில்ல. நாங்க சொல்கிறத ஒரே ஒரு நிமிடம் கேளுங்க.
டேய், அவன் என்னமோ சொல்ல வரான்டா, அவன் சொல்லட்டும், அதுக்கப்புறம் தலையை வெட்டி எடுத்துடலாம்.
சகோதரரே, நீங்கள் ஏன் இவ்வளவு மனித தலைகளை வெட்டுகிறீர்கள்? இந்த குற்றமற்ற இரத்தத்தை இப்படி சிந்தலாமா? இது பாவம்.
என்னடா இவன் பாவம் குற்றாற்ற ரத்தம்னு சொல்றான்? இதங்க குல தொழிலுடா. நாங்க மனித தலைகளை வெட்டுறதுனால எங்க நாக தெய்வம் சந்தோஷப்படும்டா. டேய் அவன் சொல்ல வர சொல்லட்டும்டா, அதுக்கப்புறம் அவன் கதைகளை முடிச்சுக்கலாம்.
சகோதரரே, நீங்கள் இந்த இரத்தத்தை சிந்தி பாவம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்தை படைத்து நம் எல்லாரையும் உண்டாக்கின நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் எல்லாருடைய பாவங்களுக்காகவும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
என்ன உயிர் தெழுந்தாரா?
ஆமா, உயிர்த்தெழுந்தார். அதே போல் ஒரு வாழ்க்கையும் நமக்கு வைத்திருக்கிறார்.
என்னது, சாவே இல்லாத வாழ்க்கையா? என்னடா கதை விடுறான்?
ஆமா, இந்த இயேசுதான் மெய்யான தெய்வம் என்று நாம் இருதயத்தில் விசுவாசித்து நாவினால் சொல்லும் பொழுது அவர் நமக்குள்ளாடி வருவார். அது மட்டுமல்ல, பாவம், சாபம், வியாதி எல்லாவற்றிலும் இருந்து நமக்கு விடுதலையும் தருகிறார். நமக்கு மெய்யான சந்தோஷம், சமாதானமும் தருகிறார்.
அப்போ அந்த இயேசு சாமி ஏற்றுக்கொண்ட எ- எல்லாமே தருவாரா?
ஆமா, உண்மையிலே தருவாரு.
அப்போ அந்த இயேசுசாமி வேணும். இயேசு சாமி என் பாவத்தை மன்னிங்க.
டேய், இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம்டா. நம்ம நாகுலத்துக்கே இது அவமானம். இந்த வெள்ளைக்கார பேச்ச நீ கேட்காத. நம்ம தலைவர் இதெல்லாம் பொறுத்துக்க மாட்டாரு.
இயேசு சாமின்னு சொன்ன என் மனசுல என்ன சந்தோஷம். நீங்க அந்த இயேசு சாமியை ஏற்றுக்கொள்ளுங்கடா.
இல்லடா, நாங்க உன்னை தலைவர்கிட்ட போய் சொல்ல போறோம். இந்த வெள்ளைக்கார ப- பேச்ச கேட்டுட்டு நம்ம நாகுலத்துக்கே நீ வந்து அவமானமா இருந்துட்டு இருக்கேன்னு. வாடா, நம்ம போய் தலைவரை பார்க்க போலாம்.
நாங்க உனக்காக ஜெபிக்கிறோம்.
காட்சி நான்கு. லோக்சன் குடும்பம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுதல். சுவிசேஷத்தை கேட்ட அந்த பழங்குடியின மனிதன் அந்த சுவிசேஷத்தை தன் மனைவி அவனுடைய இரண்டு பிள்ளைகளுக்கு அறிவித்து அவர்கள் குடும்பமாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனை கிராமத்தில் உள்ள மற்ற ஜனங்களுக்கும் அறிவிக்கிறார்கள். இதனை கேட்ட கிராமத்து தலைவன் அந்த பழங்குடியின மனிதனையும் அவன் குடும்பத்தையும் தனக்கு முன்பாக கொண்டு வருமாறு கட்டளையிடுகிறான். காட்சி ஐந்து. கர்த்தரை ஏற்றுக்கொண்டதற்காக அந்த பழங்குடியின மனிதனும் அவன் குடும்பமும் பழங்குடியின தலைவனுக்கு முன்பாக கொண்டு வரப்படுகின்றனர். இயேசுவை விட்டுவிடும்படி சொல்கிறான். ஆனால் அந்த பழங்குடியின மனிதன் அதனை மறுக்கிறான். குடும்பத்தோடு கொலை செய்கிறான். அந்த பழங்குடியின மனிதன் தன் மனைவி, இரண்டு குழந்தைகள், அவனுடைய ஜீவன் இவை எல்லாவற்றையும் கிறிஸ்துவின் மீதுள்ள அன்பின் நிமித்தம் ஒப்பு கொடுக்கும் போதுதான் அவன் பாடிய பாடல் இயேசுவின் பின்னே போக துணிந்தேன்.
தலைவரே, தலைவரே, நம்ம சும்மா விடக்கூடாது.
என்னடா சொல்றீங்க? என்னாச்சு?
அந்த லோக்சந்தான் தலைவரே, நம்ம நாக குலத்துக்கே அவன் அவமானமா போயிட்டான். அந்த வெள்ளைக்கார கடவுளை ஏற்றுக்கொண்டு நம்ம குல சாமியே இல்லைன்னு சொல்லிட்டான்.
என்னது, நம்ம நாககுல தெய்வம் இல்லைன்னு சொல்லிட்டானா? அவனை அவன் குடும்பத்தோட இழுத்துட்டு வாங்கடா. வெள்ளக்கார சாமியா? யார் அந்த சாமி? நம்ம நாககுல தெய்வத்தோட அவ்வளோ பெரியவரா? டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ நம்ம நாகசாமியை விட்டுட்டு அந்த வெள்ளக்கார சாமியை ஏற்றுக்கொண்டிருப்ப. இப்போ நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ அந்த வெ- ஏ- வெள்ளக்கார சாமியை விட்டுடு.
இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன். பின்னோக்கே நான் பின்னோக்கேனே, பின்னோக்கே நான் பின்னோக்கேனே, பின்னோக்கே நான் பின்னோக்கேனே.
டேய், நான் உன்னை உன் குடும்பத்தோட கொலை செஞ்சிருவேன்டா. நீ அந்த இயேசு சாமியை விட்டுடு.
உலகமென் பின்னே சிலுவையின் முன்னே, உலகமென் பின்னே சிலுவையின் முன்னே, உலகமென் பின்னே சிலுவையின் முன்னே, பின்னோக்கே நான் பின்னோக்கேனே, பின்னோக்கே நான் பின்னோக்கேனே, பின்னோக்கே நான் பின்னோக்கேனே.
டேய், அவ ரெண்டு குழந்தைங்களை கொலை பண்ணுங்கடா. பாருடா, ஒரு ரெண்டு குழந்தைகளை செத்து போயிட்டாங்க. இப்பாவது நீ அந்த இயேசு சாமியை விட்டு, இல்லனா அடுத்து உன் மனைவிய கொலை பண்ணிடுவேன்.
கஷ்டங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் நேர்ந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் நேர்ந்தாலும், பின்னோக்கே நான் பின்னோக்கேனே, பின்னோக்கே நான் பின்னோக்கேனே, பின்னோக்கே நான் பின்னோக்கேனே.
டேய், அவன் மனைவியை சேர்த்து கொலை பண்ணுடா. <laughs> பாருடா, உன் குடும்பமே செத்து போயிட்டாங்க. இப்போது நீ அந்த இயேசு சாமியை விட்டுடு, இல்லனா அடுத்து உன்னைய கொலை பண்ணிடுவேன்.
என் மீட்பர் பாதை என்றும் பின் செல்வேன், என் மீட்பர் பாதை என்றும் பின் செல்வேன், என் மீட்பர் பாதை என்றும் பின் செல்வேன், பின்னோக்கே நான் பின்னோக்கேனே, பின்னோக்கே நான் பின்னோக்கேனே, பின்னோக்கே நான் பின்னோக்கேனே.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஆ! என்னடா இவன் தன் குடும்பத்தோட செத்துட்டான். இயேசு என்ற ஒருவருக்காக தன் குடும்பத்தோட செத்துட்டான்டா. யார் அந்த இயேசு? அந்த இயேசுக்காக ஏன் இந்த வைராக்கியம்? ஆ! ஓ இயேசுவே, நான் உம்மை பார்க்கணும். இயேசு என்ற உடனே என்ன ஒரு சமாதான இதயத்தில். நீர் ஒருவரே மெய்யான தெய்வம். எனது இன மக்களே வாருங்கள், இயேசுதான் மெய்யான தெய்வம்.
பழங்குடியின தலைவன் அந்த குடும்பத்தின் வைராக்கியமான விசுவாசத்தை கண்டு இயேசுவை ஏற்றுக்கொள்கிறான். அந்த முழு பழங்குடியினத்தையும் கர்த்தருக்குள் கொண்டு வந்தது ஒரு பழங்குடி குடும்பத்தின் மரணம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, ரோமர் அதன் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஒன்பது வரை சொல்லப்பட்டபடி கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்ற வி- வசனத்தின்படி மரித்த நாகா பழங்குடியின குடும்பம் இன்றைக்கு நாகாலாந்து என்ற முழு மாநிலமும் கிறிஸ்தவர்களாக இருப்பதற்கு வழிகோலியது. ஆம், அந்த நாகா இனம்தான் இன்றைய நாகாலாந்து. கிறிஸ்துவை நாம் எல்லாவற்றிலும் முதன்மையாக முன்னிறுத்தும் போது கிறிஸ்துவும் நம்மை முன்னிறுத்துவார். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். நன்றி.